நம் சங்கத்தின் முன்னோடி அமைப்பான nagarathar perur dharma nidhi அமைப்பின் மூலம் பல ஆண்டுகளாக perur பட்டீஸ்வர பெருமானுக்கு நம் நந்தவன மடத்திலிருந்து பூக்கும் பூக்கள் அன்றாடம் பூஜைக்காக அனுப்பி வைக்கப்படுகிறது. அதனுடன் காலசந்தி, உச்சிக்காலம், சாயரட்சை மற்றும் அர்த்தசாமம் பூஜைகளுக்கு தேவையான பால், தயிர், பன்னீர் மற்றும் பூஜை பொருட்களும் அனுப்பி வைக்கப்படுகின்றன. ஆவணி மாதம் சுக்ல சதுர்த்தியில் நடராஜருக்கு அபிஷேகம், புரட்டாசி மாதம் விஜயதசமி அன்று அம்பு போடும் நிகழ்வு, மார்கழி மாதம் ஆருத்ரா தரிசனமும் நடராஜருக்கு அபிஷேகமும், பங்குனி உத்திர திருவிழாவில் அபிஷேக ஆராதனை மற்றும் தெப்பம். நம் nagarathar மண்டகப்படி. nagarathar perur dharma nidhi அமைப்பால் வாரந்தோறும் நம் சங்க வளாகத்தில் ஞாயிற்றுக்கிழமை காலை வேளையில் ஓதுவார் மூலம் தேவார பாராயண வகுப்பும் நடத்தப்படுகிறது. கோவை நகரத்தார் சங்கத்தின் இறைப்பணிகள். கோவை வாழ் nagarathar பெருமக்களால் நம் சங்கத்தின் சார்பாக பல இறைப்பணிகள் 12 மாதங்களிலும் நடைபெறுகிறது. ஜனவரி மாதம் 1ஆம் தேதி காமாட்சி அம்மன் கோவிலில் திருவிளக்கு பூஜை. தைப்பொங்கல் அன்று நம் சங்க வளாகத்தில் பொங்கல் வைத்து இறை வழிபாடு. தைப்பூசத்திற்கு முன்பு வரும் 6 ஞாயிற்றுக்கிழமைகளிலும் ஈச்சனாரி பயணம், perur நடைப்பயணம், அதோடு முருகன் பூஜை, நம் சங்க வளாகத்தில் கூட்டு வழிபாடு, சமய சொற்பொழிவுகள், அருளாடியார் கண்டனூர் சாமியாடி chettiar அவர்களின் அருளாசி வழங்கும் நிகழ்வு, மகேஸ்வர பூஜை, அன்னதானம் ஆண்டுதோறும் சிறப்பாக நடைபெறுகிறது. மாசி மகத்தன்று நம் சங்க வளாகத்தில் மகேஸ்வர பூஜை, வேல் பூஜை, முருகன் பஜனை, அன்னதானம் வெகு விமர்சையாக நடைபெறும். சித்திரை தமிழ் புத்தாண்டு அன்று காரமடையிலிருந்து தென் திருப்பதிக்கு பாத யாத்திரை, காமாட்சியம்மன் கோவிலில் திருவிளக்கு பூஜை. மே மாதம் 1ஆம் தேதி மருதமலை பாத யாத்திரை, பால்குடம் காவடிகளுடன் நம் சங்க வளாகத்திலிருந்து புறப்படும். ஆடி மாதம் குபேர பூஜை நம் சங்க வளாகத்தில் சிறப்பாக நடைபெறுகிறது. ஆகஸ்ட் 14 மற்றும் 15 தேதிகளில் பால்குடம் காவடியுடன் வேல் பூஜை செய்து சங்க வளாகத்திலிருந்து குருந்தமலைக்கு பயணம் நடைபெறும். பெரிய நாயக்கன் பாளையத்தில் வெள்ளி ஊஞ்சலும் சமய சொற்பொழிவும் இரவு உணவும் வழங்கப்படும். புரட்டாசி மாதம் கடைசி சனிக்கிழமையன்று காமாட்சி அம்மன் கோவிலில் ஸ்ரீ லட்சுமி நாராயணர் திருக்கல்யாணம் நம் கோவை வாழ் நகரத்தார்களால் சிறப்பாக நடைபெறுகிறது. அக்டோபர் 1 மற்றும் 2 தேதிகளில் நம் சங்க வளாகத்தில் வெள்ளி ஊஞ்சல் வேல் பூஜையுடன் பால்குடம் காவடியுடன் கரட்டுமேடு ரத்னகிரி குமரக்கடவுளைக்கான பாத யாத்திரை ஆண்டுதோறும் சிறப்பாக நடைபெறுகிறது.
ஒவ்வொரு ஆங்கில மாதமும் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை கரட்டுமேடு ரத்னகிரி குமரக்கடவுளுக்கு அபிஷேக ஆராதனை நடைபெறுகிறது. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று கரட்டுமேடு ரத்னகிரி குமரன் கோவிலில் nagarathar கிரிவலம் நடைபெறுகிறது. நம் nagarathar மட்டுமே அனுசரிக்கும் பிள்ளையார் நோன்பு விழா ஆண்டுதோறும் நம் சங்க வளாகத்தில் இளைஞர் சங்கத்தின் சார்பாக வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. நம் ஆட்சிமார்கள் மற்றும் செட்டியார்களுக்கு சமய தீட்சை வழங்க துலாவூர் மற்றும் பாதரக்குடி சமய குருமார்கள் வரவழைக்கப்பட்டு நம் சங்க வளாகத்தில் சமய தீட்சை பெற்றுக்கொள்ள ஏற்பாடு செய்யப்படுகிறது. மாதந்தோறும் திருவாசக முற்றோதுதலும் நம் சங்க வளாகத்தில் சிறப்பாக நடைபெறுகிறது. கோவை நகரத்தார் சங்கத்தின் சமூக பணிகள். covai nagarathar sangam தொடங்கப்பட்டதின் நோக்கமே இறைப்பணியுடன் சேர்ந்து பல சமூக பணிகளும் நம் இன மக்களுக்கு செய்து தொண்டாற்றுவதுதான். 1963ஆம் ஆண்டு தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்ட திரு ARLV Natarajan Chettiar முதல் இன்றைய தலைவர் திரு RM Mayileru Chettiar அவர்கள் வரை பல தலைவர்கள் சிறப்பாக பொறுப்பேற்று பல தொண்டுகளை செய்து வருகிறார்கள். நம் சமூகத்தின் பெருமையையும் கலாச்சாரத்தையும் நிலைநாட்டும் வகையில் நம் nagarathar சமூகம் மேலும் வளம் பெற பல தொண்டுகள் ஆற்றி வருகிறார்கள். இளைஞர் மேம்பாட்டிற்காக தொழில் தொடங்கும் பயிற்சி முகாம், இலக்கிய விழா, ஆன்மீக விழா, பாராட்டு விழா, பட்டிமன்றம், கல்வி நிதி உதவி, குழந்தைகள் கல்விக்கு ஊக்கத்தொகை, முதியவர் மேம்பாடு, இலவச மருத்துவ முகாம், வாரந்தோறும் nagarathar கல்யாண மாலை என்று பல சமூக பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. நமது சமூக பெரியார்கள், தமிழ் இலக்கியவாதிகள், சங்கத்தை வழிநடத்தியவர்கள் போன்றவர்களின் திருவுருவப்படங்கள் நமது சங்க அரங்கத்தில் திறந்து வைக்கப்பட்டு அவர்களது பெருமையையும் புகழையும் வளரும் இளம் தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கும் வகையில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது.
சங்கத்தின் vaira vizhaவை தலைவர் ராம மயிலேறு அவர்களும், துணைத் தலைவர்கள் திரு லே கருப்பஞ்செட்டியார், மு விஸ்வநாதன் அவர்களும், பொதுச் செயலாளர் திரு சண்முகம் அவர்களும், நிர்வாகச் செயலாளர் திரு முத்தழகப்பன் அவர்களும் இணைந்து மிக அற்புதமாக ஏற்பாடுகள் செய்திருக்கிறார்கள். இவர்களுடைய பணி மகத்தானது. அவர்களை நாம் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம்.
நம் சங்கத்தில் நடைபெறும் விழாக்கள் மற்றும் நிகழ்ச்சிகள் பற்றிய தகவல்கள் நம் சங்க உறுப்பினர்களுக்கு விரைவில் சென்று அடைய வேண்டும் என்ற நோக்கில் நவீன தொழில்நுட்ப வசதியான WhatsApp announcement group, community group, ஆட்சிகள் குரூப் என்று பல குழுக்கள் அமைக்கப்பட்டு தகவல்கள் நொடியில் தெரிவிக்கப்படுகிறது. இன்று vaira vizha காணும் நம் covai nagarathar sangam இன்னும் பல சமூக பணிகளுடன் இறைப்பணிகளும் செய்து நம் இனம் ஆல் போல் செழித்து வளர நாம் ஒன்று கூடி செயலாற்றுவோம். இந்த காணொளி உருவாக்குவதற்கு ஊக்கம் அளித்த திரு விஸ்வநாதன் அண்ணன் அவர்களுக்கும், கான்டென்ட் கொடுத்து உதவிய திரு அசோக் குமார் அண்ணன் மற்றும் திரு செல்ல கணபதி அண்ணன் அவர்களுக்கும் என் சிரம் தாழ்ந்த நன்றிகள்.